இன்றைய பிரார்த்தனை. எதிரிகளிடமிருந்து விடுபட சிலுவையின் பாதுகாப்பான ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இந்த சிலுவையின் அடியில் எங்கள் கவலைகளையும் பயங்களையும் எங்கள் எதிரிகள் குறித்த கவலைகளையும், அவை உடல் ரீதியானதாக இருந்தாலும் ஆன்மீக ரீதியானதாக இருந்தாலும் வைக்கிறோம். ஓ மகிமையான சிலுவையே, எங்கள் கோட்டையாகவும் கேடயமாகவும் இருக்கவும், எல்லா தீமைகளிலிருந்தும் எல்லா கொடுமைகளிலிருந்தும் எங்கள் பாதையில் எழக்கூடிய எல்லா அச்சுறுத்தல்களிலிருந்தும் எங்களை காத்துக்கொள்ளும். ஆண்டவராகிய இயேசுவே, மரணத்தையும் எல்லா தீய சக்திகளையும் வென்றவரே, எங்கள் எதிரிகளிடமிருந்து, அவர்கள் காணக்கூடியவர்களாக இருந்தாலும் காண முடியாதவர்களாக இருந்தாலும் எங்களை காத்துக்கொள்ளுமாறு உம்மை வேண்டுகிறோம். உலகின் இரட்சிப்புக்காக இந்த கனமான சிலுவையைச் சுமந்தவரே, எங்களுக்கு தீங்கிழைக்க முயல்பவர்களை எதிர்கொள்ள வலிமையையும் தைரியத்தையும் எங்களுக்கு தருமாறு உம்மை வேண்டுகிறோம். ஓ மகிமையான சிலுவையே, நீ எதிரியின் தாக்குதல்களுக்கு எதிரான எங்கள் கோட்டை. ஆண்டவரே, உமது மகிமையான சிலுவையின் மூலம் எல்லா தீமைகளையும் எங்களிடமிருந்து விலக்கி, எங்களைச் சூழ்ந்திருக்கக்கூடிய வெறுப்பு மற்றும் கொடுமையின் சங்கிலிகளை உடைக்குமாறு உம்மை வேண்டுகிறோம். எல்லா அநீதியிலிருந்தும் எல்லா துரோகத்திலிருந்தும் எங்கள் உடல் மற்றும் ஆன்மீக ஒருமைப்பாட்டிற்கு ஏற்படும் எல்லா அச்சுறுத்தல்களிலிருந்தும் எங்களை காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் நாங்கள் நேசிக்கும் அனைவரையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். அவர்களின் வாழ்க்கையில் அமைதியையும் பாதுகாப்பையும் நிம்மதியையும் அருளும். ஆண்டவரே, நீர் சிலுவையில் செய்தது போல எங்கள் எதிரிகளை மன்னிக்க எங்களுக்கு உதவும். உமது அளவற்ற அன்பும் இரக்கமும் எங்கள் இதயங்களை நிரப்பட்டும், நல்லிணக்கத்தின் பாதையில் எங்களை வழிநடத்தட்டும். இந்த பிரார்த்தனை நேரத்தில் ஆண்டவரே, எங்கள் எதிரிகள் குறித்த பயம் மற்றும் கவலையிலிருந்து எங்கள் மனதை விடுவிக்குமாறு உம்மை வேண்டுகிறோம். உமது பாதுகாப்பு மற்றும் தெய்வீக நீதியின் மீதான நம்பிக்கையால் எங்களை நிரப்பும். நீர் எப்போதும் எங்களுடன் இருக்கிறீர் என்றும் எங்களை பாதுகாக்க தயாராக இருக்கிறீர் என்றும் அறிந்து விசுவாசத்தில் உறுதியாக இருக்க எங்களுக்கு வலிமையை அளியும்.
சர்வ வல்லமையுள்ள தேவனே, எங்கள் எல்லா பாவங்களுக்காகவும் சிலுவை மரத்தில் மரணத்தை தாங்கினவரே, என்னுடன் இருங்கள். இயேசு கிறிஸ்துவின் புனித சிலுவையே, என் மீது இரக்கம் காட்டும். இயேசு கிறிஸ்துவின் புனித சிலுவையே, என் நம்பிக்கையாக இரும். இயேசு கிறிஸ்துவின் புனித சிலுவையே, என்னிடமிருந்து எல்லா கூர்மையான ஆயுதங்களையும் தள்ளும். இயேசு கிறிஸ்துவின் புனித சிலுவையே, எல்லா நன்மைகளையும் என்னில் ஊற்றும். இயேசு கிறிஸ்துவின் புனித சிலுவையே, எல்லா தீமைகளையும் என்னிடமிருந்து விலக்கும். இயேசு கிறிஸ்துவின் புனித சிலுவையே, இரட்சிப்பின் பாதைக்கு என்னை அடையச் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் புனித சிலுவையே, எல்லா மரண அச்சுறுத்தல்களையும் என்னிடமிருந்து விலக்கும். இயேசு கிறிஸ்துவின் புனித சிலுவையே, உடல் மற்றும் தற்காலிக விபத்துகளிலிருந்து என்னை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் புனித சிலுவையை நான் என்றென்றும் உம்மை ஆதரிப்பேனாக. நாசரேத்தின் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே, என் மீது இரக்கம் காட்டும். தீய மற்றும் தீங்கிழைக்கும் ஆவி என்னிடமிருந்து என்றென்றும் ஓடட்டும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தின் மகிமைக்காக, அவரது அவதாரத்தின் மகிமைக்காக, அதன் மூலம் அவர் நம்மை நித்திய ஜீவனுக்கு வழிநடத்த முடியும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்துமஸ் நாளன்று பிறந்தார் என்பதும், அவர் வெள்ளிக்கிழமையன்று சிலுவையில் அறையப்பட்டார் என்பதும் உண்மையானது. என் கடவுளே, உம்மை நிந்திப்பவர்களுக்காக இரக்கம் காட்டும். அவர்களை மன்னியும், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. என் கடவுளே, உலகின் அவமானத்திற்காக இரக்கம் காட்டும். சாத்தானின் ஆவியிலிருந்து அவர்களை விடுவியும். என் கடவுளே, உம்மை விட்டு ஓடுபவர்களுக்காக இரக்கம் காட்டும். திருவிருந்தின் மகிழ்ச்சியை அவர்களுக்குக் கொடும். என் கடவுளே, மகிமையான சிலுவையின் அடியில் மனந்திரும்ப வருபவர்களுக்காக இரக்கம் காட்டும். அவர்கள் அங்கே நம் இரட்சகராகிய கடவுளுக்குள் அமைதியையும் மகிழ்ச்சியையும் என்றென்றும் காணட்டும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும்.
கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.